தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, பொன்முடி அவர்களினுடைய வழக்கு சம்பந்தமா தான் பார்க்க போறோம். பொன்முடி அவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை என்பது அவருக்கு போதுமானதா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. அவர் செய்த குற்றங்களுக்கு இன்னும் அதிகமான தண்டனையே கிடைத்திருக்க வேண்டும். பொன்முடி அவர்கள் சொத்து குவிப்பு வழக்குல தான் தற்பொழுது தண்டனை பெற்றிருக்கிறார். ஒரு சொத்து குவிப்பு வழக்கா அப்படின்னு கேட்டா கிடையாதுங்க, ரெண்டு சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு. அது போக இன்னொரு மணல் குவாரி வழக்கும் இருக்கு. இந்த மூன்றுல வந்து தற்பொழுது ஒரு வழக்குல தான் தண்டனை என்பது பொன்முடி அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இன்னும் ரெண்டு வழக்குகள் இருக்கு. அந்த ரெண்டு வழக்குகளையும் மறுபடியும் தூசி தட்டி எடுக்க போறாங்க அமலாக்கத்துறை. இன்னும் அடுத்தடுத்து நிறைய தண்டனைகளை அனுபவிக்க போறாரு பொன்முடி அவர்களும் அவருடைய குடும்பத்தினரும். இப்ப வந்து பொன்முடி அவர்களும் அவருடைய மனைவி விசாலாட்சியும் தான் வந்து தண்டனை பெற்றிருக்காங்க. அடுத்ததாக அவருடைய மகன்களுக்கும் ஸ்கெட்ச் போடப்பட்டிருக்கிறது. பொன்முடி அவர்கள் தற்பொழுது அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த தண்டனை இருக்கு இல்லையா, ஒரு கோடியே எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக புகார். அதன் அடிப்படையில தான் வழக்கு பதியப்பட்டது. அதுல விசாரணை நடத்தி தற்பொழுது அவருக்கு தண்டனை என்பது கிடைத்திருக்கிறது. முதல்ல வந்து கீழமை நீதிமன்றத்துல பொன்முடி அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவருடைய ஆளுமையை பயன்படுத்தி, இவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி அந்த வழக்கிலிருந்து வெளியே வந்துட்டார். தற்பொழுது உயர் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது, சொத்து குவிப்பு வழக்குல பொன்முடி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த விடுதலை என்பது செல்லாது, அந்த விடுதலையை ரத்து செய்கிறோம் என்று தீர்ப்பளித்து விட்டார்கள். இப்போ அடுத்த கட்டமா உச்ச நீதிமன்றத்தில் முறையிடுவதற்காக பொன்முடி அவர்களின் தரப்பு வந்து மூவ் பண்றாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, திமுக தரப்புல இருக்கக்கூடிய ஆட்கள் பேசிக்கொள்ளக்கூடிய விஷயங்கள், நமக்கு வந்த சில தகவல்கள் என்ன அப்படின்னா, பொன்முடி அவர்கள் சிறைக்கு செல்வதற்கான முக்கியமான காரணமே அவருடைய மனைவிதான் என்று சொல்கிறார்கள். பொதுவா வந்து மனைவிகளின் பேராசையே கணவன்களின் துன்பத்துக்கு காரணம் அப்படின்லாம் வந்து நிறைய சொல்லுவாங்க. நம்ம நிறைய அனுபவத்திலையும் பார்த்திருப்போம். அந்த மாதிரியான ஒரு இடியாப்ப சிக்கல்ல தான் பொன்முடி அவர்கள் சிக்கியிருக்கிறார். பொன்முடி அவர்களினுடைய மனைவியின் பேராசையே பொன்முடி அவர்கள் தற்பொழுது சிறைக்கு செல்வதற்கான காரணம் என்று சொல்லப்படுகிறது. இதை வந்து திமுக கட்சி ஆளுங்க பேசிக்கிட்டாங்க. அதை தான் வந்து இப்போ உங்க முன்னாடி நான் ஷேர் பண்றேன். இப்போ பொன்முடி அவர்களுடைய மனைவி வந்து எப்படின்னா, அவங்க கண்ணுல படுறதெல்லாம் என்னங்க, இந்த இடம் கொஞ்சம் பாருங்க, இது நல்லா இருக்கு, இதை இதை கொஞ்சம் வாங்கி போடலாம், அந்த கடையை பாருங்க, இதை பாருங்க. சோ அவங்க கண்ணுல பட்டது, அவங்க ஆசைப்படுறது, இதையெல்லாம் நிறைவேற்றி வைத்திருக்கிறார் பொன்முடி அவர்கள். இப்படி தன்னுடைய மனைவி ஆசைப்படும் விஷயங்கள் எல்லாம் நிறைவேற்றி வச்சதன் விளைவு தற்பொழுது பொன்முடி அவர்களுக்கு சிறை தண்டனை என்பது கிடைத்திருக்கிறது.
பொன்முடி அவர்களுக்கு வந்து இந்த ஒரு கோடியே எழுபத்தி மூன்று லட்சம் வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்தது ஒண்ணுதான் காரணமா அப்படின்னு கேட்டா, அதையும் தாண்டி லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. சித்தூர்ல நூறு ஏக்கர் நிலம் என்பது இவர்களுக்கு இருக்கு, பொன்முடி அவர்களுடைய குடும்பத்தினருக்கு இருக்கு. அந்த நூறு ஏக்கர் நிலத்துல விவசாயம் செய்து அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் வருமானம் பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நூறு ஏக்கர் மொத்தத்திலயும் விவசாயம் பார்த்தோம்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க. அந்த நூறு ஏக்கர்ல வெறும் ரெண்டு ஏக்கர் நிலத்துல வந்து நாங்க விவசாயம் பார்த்து அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் லாபம் பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கணக்கு காட்டியிருக்காங்க. இதைத்தான் வந்து நீதிபதி கேட்கிறாரு, லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளும் கேட்கிறாங்க. என்னங்க அதிசயமா இருக்கு, ரெண்டு ஏக்கர் நிலத்துல விவசாயம் பண்ணி அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் லாபம் பார்த்திருக்கீங்களா? அப்படி என்ன விவசாயம் பண்ணீங்க, அப்படி என்ன பயிர் பண்ணீங்க, அது என்ன பயிர் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நம்ம விவசாயிகளும் வந்து செய்வாங்களே, நம்ம விவசாயிகளும் நாளைக்கு லட்சாதிபதி ஆவாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதற்கு பொன்முடி அவர்கள் தரப்பிலிருந்து பதில் வரவே இல்லை. அப்போ அந்த சித்தூர்ல இருக்கக்கூடிய அந்த நூறு ஏக்கர் நிலம், அதுல ரெண்டு ஏக்கர்ல தான் இவங்க விவசாயம் பண்ணதா சொல்றாங்க. இப்ப அந்த நூறு ஏக்கர் நிலம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், அந்த ஊர் பகுதி மக்கள் இவங்க கிட்ட எல்லாம் விசாரிக்கும் பொழுது அந்த நூறு ஏக்கர் நிலத்துல ஒரு இடத்துல கூட பல ஆண்டுகளாக விவசாயம் என்பது நடைபெறவே இல்லை. இப்ப விவசாயமே நடைபெறாத ஒரு இடங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க அரசு அதிகாரிகள். அப்ப விவசாயம் நடைபெறாத ஒரு நிலத்தில் விவசாயம் செய்ததாக சொல்லி அதுல ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் லாபம் வந்திருக்குன்னு சொல்லி கணக்கு காட்டியிருக்காங்களே, அப்ப இந்த அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது என்று கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதில் இல்லை. இப்ப வசமா சிக்கிட்டாங்களா? இப்போ அடுத்த கட்டமா இன்னொன்னு, கடலூர்ல இவங்களுக்கு பொன்முடி அவர்களுக்கு சொந்தமாக ஒரு டூ வீலர் ஷோரூம் இருக்கிறது. அந்த டூ வீலர் ஷோரூம் மூலமாக ஆண்டுக்கு ஐந்து கோடி ரூபாய் வருமானம் வருகிறது என்று கணக்கு காட்டியிருக்கிறார்கள். அப்படி அதை கேள்விப்பட்ட உடனே அந்த டூ டூ வீலர் ஷோரூம்ல போயிட்டு அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட், பேலன்ஸ் ஷீட் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு வருஷத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் லாபம் என்பது இந்த டூ வீலர் ஷோரூம் மூலமாக வரவில்லை. உங்களுக்கு வருஷத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் லாபம்னு சொல்லி காட்டியிருக்கீங்களே, அப்ப இந்த பணம்லாம் எங்கிருந்து வருகிறது, யாருடைய பணம், இப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க. பொன்முடி அவர்களுடைய வீட்டுல சோதனை செய்யும் பொழுது பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான யூகே பவுண்ட்ஸ், இங்கிலாந்து நாட்டினுடைய பணம் என்பது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இவர் என்ன வெஸ்டர்ன் யூனியன் மணி டிரான்ஸ்பர் மாதிரி ஏதாவது மணி டிரான்ஸ்பர் கம்பெனி வச்சிருக்காரா? இவருக்கு எப்படி லட்சக்கணக்கான மதிப்பிலான இங்கிலாந்து நாட்டினுடைய பவுண்ட்ஸ் பணம் என்பது இவருக்கு எப்படி கிடைத்தது? அதை வந்து வீட்டுல வச்சிருக்காரு. இது எப்படிங்க வந்துச்சு அப்படின்னு கேட்டா தெரியாது அப்படின்றாரு. தெரியாமலா அந்த பணம் வீட்டுக்குள்ள வரும்? அவரோட வீட்டுல ஒரு பீரோ இருக்கு. அந்த பீரோவை திறக்க சொல்லி கேக்குறாங்க. அந்த பீரோவுக்கு சாவி இல்லைன்றாரு. அது எப்படி சாவி இல்லாம இருக்கும்? இப்போ உங்க வீட்டுல பீரோ இருக்கு அப்படின்னா அந்த பீரோல சாவி இருக்கும்ல. நம்ம எல்லார் வீட்லயும் பீரோ இருக்கும், சாவி இருக்கும். அவருடைய வீட்டுல இருக்க பீரோவிலேயே வந்து சாவியே கிடையாது அப்படின்றாரு. சாவியே இல்லாம ஒரு பீரோ இருக்கா? அப்ப அந்த பீரோக்குள்ள என்ன இருக்கு? எதை மறைக்கிறாரு பொன்முடி? இந்த மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகளால் பொன்முடி அவர்கள் வசமாக சிக்கிக் கொண்டார். அவரால் பதிலே பேச முடியல. அதுதான் உண்மை.
இப்போ பொன்முடி அவர்கள் இந்த மாதிரி வசமா மாட்டிக்கிட்டாரு, அவருடைய மனைவியும் மாட்டிக்கிட்டாங்க. இந்த தண்டனை தொடர்பா அவங்க கிட்ட கேக்குறாங்க, இந்த தண்டனை உங்களுக்கு கொடுத்துருக்கோம், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, கருத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நீதிபதிகள் கேட்கிறாங்க. அதற்கு சொல்கிறார் பொன்முடி அவர்கள், எனக்கு வயசு எழுபத்தி மூணு ஆயிடுச்சு, எனக்கு வந்து சுகர் இருக்கு, பிபி இருக்கு, இந்த மாதிரி பல நோய்கள்லாம் இருக்கு, அதனால எனக்கு தண்டனையை குறைச்சு கொடுங்க, வயது மூப்பு காரணமாக எனக்கு தண்டனையை குறைச்சு கொடுங்கன்னு கேட்கிறாரு. அவருடைய மனைவி விசாலாட்சி என்ன சொல்றாங்க, எனக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகுது, எனக்கும் சுகர் இருக்கு, பிபி இருக்கு, பல விதமான நோய்கள்லாம், வயசானா என்னென்ன நோய் வரும் அந்த நோயெல்லாம் இருக்கு, எனக்கும் வயசை காரணம் காட்டி தண்டனையை குறைச்சு கொடுங்கன்னு கேட்கிறாங்க. இப்போ பொன்முடி அவர்களுக்கு நாம கேட்கிறோம், வயசு அதிகமா இருக்குன்னு இன்னைக்கு சொல்றீங்கல்ல தண்டனையை குறைச்சு கொடுங்கன்னு, வயசு அதிகமா இருக்கே, நீங்க ரிட்டையர் ஆகி பதிமூணு வருஷம் ஆச்சே, எழுபத்தி மூணு வயசு, அறுபது வயசுல ரிட்டையர் ஆயிருப்பீங்க, அதுக்கு மேல வந்து வேலையை செய்ய மாட்டாங்க. இப்போ எழுபத்தி மூணு வயசுல உங்களுக்கு அரசியல் ஆசை கேக்குதா, அமைச்சர் ஆகணுங்கிற அந்த ஆசை கேக்குதா? எதுக்கு அரசியல் பதவி உங்களுக்கு? அதான் வயசாயிடுச்சு, வீட்டுல உட்காருங்களா, உட்காந்து ரெஸ்ட் எடுங்க, எதுக்கு அரசியல்வாதியா இருக்கீங்க, எதுக்கு அமைச்சரா இருக்கீங்க, எதற்காக வந்து எம்எல்ஏ எம்பின்னு அடுத்தடுத்து எலெக்ஷன்ல நிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க, எதற்காக அரசியலுக்கு வரணும், வயசாயிடுச்சே, வீட்டுல உட்காந்துருக்கலாமே. இப்ப இந்த மாதிரியான கேள்விகளை கேட்பதற்கு கேட்கும் பொழுது இதற்கும் பதில் இல்லை. இப்படி இப்ப இந்த சொத்து குவிப்பு வழக்குல இவங்க ரெண்டு பேர் மாட்டிக்கிட்டாங்க. சரி, பொன்முடி அவர்களும் அவருடைய மனைவியும் மாட்டிக்கிட்டாங்க. அடுத்த கட்டமா பொன்முடி அவர்களுடைய இரு மகன்கள் அவங்க மாட்டணுமா இல்லையா? அதற்கு தான் வருகிறது மணல் குவாரி முறைகேடு வழக்கு. மணல் குவாரி முறைகேடு என்பது கடந்த முறை திமுக ஆட்சி காலத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இதற்கு முன்னால ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த டைம்ல மணல் குவாரி டெண்டர் என்பது விடப்பட்டிருக்கிறது விழுப்புரம் மாவட்டத்துல. அந்த டெண்டர் விடும்பொழுது அந்த டெண்டர் என்பது முறைகேடாக பொன்முடி அவர்களினுடைய மகன்களுக்கு சென்றிருக்கிறது. அந்த டெண்டர் எப்படி பொன்முடி அவர்களுடைய மகன்களுக்கு போச்சு, அது சம்பந்தமா ஒரு வழக்கு பதியப்பட்டது. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. தற்பொழுது அந்த வழக்கை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கையில் எடுக்க போகிறார்கள். இப்போ ரீசெண்டா கடந்த சில மாதங்களாகவே tamilnadu முழுக்க இந்த மணல் கொள்ளை சம்பந்தமா அமலாக்கத்துறை அதிகாரிகள் ரொம்ப தீவிரமா சோதனையிட்டு நிறைய வாகனங்களை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இந்த மணல் கொள்ளையில நிறைய அரசியல்வாதிகள், திமுக கட்சியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. பத்து மாவட்டங்களை சேர்ந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு சம்மன் அனுப்பியிருந்தாங்க. அது தொடர்பாக ஒரு தனி வீடியோவை நம்ம சேனல்ல நாம போட்டிருந்தோம். இப்ப இந்த மணல் கொள்ளை விஷயத்தை ரொம்ப தீவிரமா எடுத்துக்கிட்டு இருக்க அமலாக்கத்துறை பொன்முடி அவர்கள் சம்பந்தப்பட்ட இந்த மணல் குவாரி வழக்கு இருக்கு இல்லையா, அதையும் தற்பொழுது தூசி தட்டி எடுக்க போறாங்க. அதுல களமிறங்க போறாங்க. அந்த வழக்குல கை வச்சாங்க அப்படின்னா பொன்முடி அவர்களினுடைய மகன்கள் சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இப்ப பொன்முடி அவர்கள் வந்து வயசாயிடுச்சுன்றாரு, சரி ஓகே, இப்ப அவர் வந்து உச்சநீதிமன்றத்துல முறையீடு பண்ணி ஒருவேளை அவரை விடுதலை பண்ணினாலுமே அடுத்த கட்டமா பொன்முடி அவர்களினுடைய மகன்கள் இந்த மணல் குவாரி வழக்குல சிறைக்கு போவாங்க. அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பார் பொன்முடி அவர்களும் அவருடைய மனைவியும்.
இதுதான் வந்து பொன்முடி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தண்டனை. பொதுமக்களை பார்த்து ஓசி பஸ்ல போறது ஓசி, காசு ஆயிரம் ரூபாய் ஓசி, திங்கிறது ஓசி ஓசின்னு சொல்லி பொதுமக்களை கிண்டல் பண்ணாருல்ல. இப்ப ஜெயில போய் இவர் தான் ஓசி களி சாப்பிட போறாரு, ஓசி களி ஓசி சோறு சாப்பிட போறாரு. அதாவது ஒரு திட்டம் அப்படிங்கிறது நீங்க தான் கொடுக்குறீங்க, மக்களுக்கு இலவச பேருந்து சேவைன்னு கொடுக்குறீங்க, மாசம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறீங்க. மக்கள் யாரும் கேட்கவே இல்லையே. அவங்க யாராவது கேட்டாங்களா எங்களுக்கு ஃப்ரீ பஸ் விடுங்க, இல்ல மாசம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுங்கன்னு கேட்டாங்களா? கேட்காத ஒரு திட்டத்தை நீங்களே கொடுத்துட்டு அப்புறம் அதே பெண்களை வந்து கிண்டல் பண்றீங்க. ஓசி ஓசி பஸ், ஓசி பணம், ஓசி சோறுன்னு கிண்டல் பண்றீங்க பொதுமக்களை. இப்படியெல்லாம் கிண்டல் பண்ணதுக்கு அப்புறம் இந்த திரௌபதி அம்மன் கோவில் விவகாரம் அதுல பிரச்சனையை உண்டு பண்ணது, இந்த மாதிரி எல்லாம் தொடர்ந்து எப்படி சொல்றதுன்னா தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை தவறா பயன்படுத்தியதற்காக தண்டனை என்பது தற்பொழுது பொன்முடி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ திரௌபதி அம்மன் நின்று கொன்றிருக்கிறாள் என்பதுதான் இதுல வந்து நம்ம சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்போ பொன்முடி அவர்களினுடைய இந்த வழக்கு இதோட நிக்குமான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. பொன்முடி மட்டும் இல்லைங்க, அடுத்து இன்னும் பல அமைச்சர்கள் இதுல சிக்க போறாங்க. அடுத்ததாக அன்பில் மகேஷ், கே என் நேரு, ஜெகத் ரட்சகன், இந்த மாதிரி தொடர்ந்து அமைச்சர்களோட பட்டியல் நீண்டுகிட்டே இருக்கு. இனிமே மாசத்துக்கு ஒரு அமைச்சர் சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் நிறைய ஆட்டத்தை, பிஜேபியோட ஆட்டத்தை இனிமே தான் பார்க்க போறாங்க தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பா வந்து திமுகவினர். இப்ப திமுக அமைச்சர்கள்லாம் வந்து பயந்து போய் உட்காந்துருக்காங்க. அடுத்து எந்த அமைச்சரும் தூக்க போறாங்க, அடுத்து எந்த அமைச்சர் சிக்க போறாரு, ஸ்டாலின் ஏன் மௌனமா இருக்காரு, ஸ்டாலின் வந்து எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கலையே, பொன்முடி அவர்களை காப்பாற்றுவதற்கு ஸ்டாலின் அவர்கள் எதுவுமே செய்யலையே அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் மேலையும் வந்து திமுகவினர் அமைச்சர்கள் எம்எல்ஏக்கெல்லாம் கடும் கோபத்துல இருக்காங்களாம். என்னங்க நம்ம கட்சிக்காரங்களே காப்பாத்துறதுக்கு ஸ்டாலின் வர மாட்டேங்கிறாரு, எப்படி வருவாரு? அப்புறம் அவரே ஊழல் பண்ணிருக்காரு, அப்புறம் நாளைக்கு அவர் களமிறங்கினாருன்னா அப்புறம் அவர் மேலேயுமே வழக்கு இருக்குதே, அவர் மேலேயும் ஊழல் வழக்குலாம் இருக்கு. உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின், கருணாநிதி குடும்பத்தினர் அனைவரின் மீதும் ஊழல் வழக்குகள் இருக்கிறது. கொத்தாக தூக்க போறாங்க பிஜேபி. பொறுத்திருந்து பாருங்க மக்களே, நிறைய சம்பவங்கள் காத்து கொண்டிருக்கிறது வருங்காலத்தில். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.